சிந்திக்கிறதுதான்,ஞானம்! சிந்திக்க வைக்கிறது தான் ஞானம். அவன் சொன்னான்னு சொல்லி கேட்டுட்டு அப்படியே போனான்னா அதெல்லாம் முட்டாள்தனம், செம்மறியாட்டு கூட்டம். சாக்ரடீஸ் சொன்னார்ல, எதையும் ஏன்?எதுக்குன்னு சிந்தி, அப்பந்தான் உனக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம். நம்ம உடம்புல உயிர் இருக்கு, எங்கு அது தெரிஞ்சாதானே நம்ம அதை எப்படி இருக்குங்கிறத பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சதானே நான் வந்து உங்களை பார்க்க முடியும். சரியான அட்ரஸ் கொடுத்தாதானே நான் வந்து உங்களை பார்ப்பேன். அதே மாதிரி இறைவன் இருக்கிறாரு, நம்ம உடல்ல இருக்கிறாரு, எங்க இருக்கிறாரு கரெக்டா லொக்கேட் பண்ணணும். அப்பதான் நம்ம பார்க்க முடியும், பேச முடியும், தொடர்பு கொள்ள முடியும். அது தெரியாம எங்க போய் முட்டுறதுக்கு? அதுதான் முக்கியம்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. நம்ம அறிகிறது தான் முக்கியம். அப்ப நான் அப்படின்னு சொல்றது என்னுடைய ஜீவன் ஆன்மா தான். அப்ப அந்த ஆன்மா எங்க இருக்குங்கிறது தெரியணும். ஆன்மா வந்து ஒளி வடிவம்ங்கிறது நம்ம கண்டுபிடிச்சாச்சு, யூகித்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லைல்ல. அப்போ அந்த ஒளி வடிவமான உயிர் ஆன்மா வந்து எங்க இருக்குங்கிறதை பார்க்கணும். பார்த்துதானே போய் அடைய முடியும். என்ன செய்யணுமோ செய்யலாம். அப்ப அது எங்க இருக்கும்? அப்ப அதுக்கு நம்முடைய இதுக்கு முன்னோர்கள் ஞானிகள் எல்லாம் அதுக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்கல்ல, உபதேசம் பண்ணியிருப்பாங்கல்ல. அப்ப அதை பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்கணும். சுருதி வழி, யுக்தி வழி, அனுபவம். சுருதி, யுக்தி, அனுபவம், இந்த மூணு நிலையிலையும் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் பூரணம். அப்ப அந்த சுருதி ஞானிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம உடம்புல முக்கியமானது எது? ஏதாவது பெரியவங்க பாடியிருப்பாங்களா? எவ்வளவு ஞானிகள் மகான்கள் இருந்தாங்க, என்ன சொல்லியிருக்காங்க? ஒன்னாம் கிளாஸ்லேயே உள்ள பாடம் தான் இதெல்லாம். நம்ம உடம்புல எது முக்கியமானது?
தலை. கண்.